வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின் படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சிக்கும் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகளுக்கு அது அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையைத் தருகிறது. இதன் காரணமாக நபர் சுப பலன்களைப் பெறுகிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவா என்றும் அழைக்கப்படுகிறது. சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் 13 மாதங்களில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் 22, 2023 அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்போது குரு பகவான் 2024ஆம் ஆண்டு ரிஷப ராசியில் அரக்கன் குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். தேதி மற்றும் நேரத்தைப் பற்றி நாம் பேசினால், குரு மே 1, 2024 அன்று மாலை பிற்பகல் 2:29 மணிக்கு ரிஷப ராசியில் பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்குப் பிறகு ஜூன் 3, 2024 அன்று அதிகாலை 3:21 மணிக்கு அது அமைப்பில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் 9, 2024 அன்று காலை 10:01 மணிக்கு அதன் வக்ர நிலையில் தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 4, 2025 அன்று மதியம் பிற்பகல் 1:46 வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அது அந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கிறது. 2024ஆம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது உங்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? guru peyarchi 2024 உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். guru peyarchi 2024 கன்னி ராசி பலன். கன்னி ராசியில் இருந்து 9ஆம் வீட்டில் குரு பகவானின் பெயர்ச்சி நடைபெற உள்ளது. உங்கள் 4ஆம் வீட்டிற்கு அதாவது மகிழ்ச்சியின் வீடாகவும், 7ஆம் வீட்டில் அதாவது தொழில் மற்றும் கூட்டாண்மை வீடாகவும் 9ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சி பல சமயங்களில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் சில சமயங்களில் நீங்கள் சில சவால்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். 9ஆம் வீட்டில் குரு பெயர்ச்சிப்பது மத விஷயங்களில் முன்னேற்றம் தரும். குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்ல விரும்புவீர்கள். கோவில்கள் மற்றும் யாத்திரை தலங்களுக்கு செல்வது மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் தரும். இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய சொத்து வாங்கும் வாய்ப்பும் இருக்கலாம். இது மட்டுமின்றி நல்ல கார் வாங்க வேண்டும் என்றால் இந்த நேரத்தில் அதையும் வாங்கலாம். வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு உள்ளது. நீங்கள் ஏற்கனவே விசாவிற்கு தயாராக இருந்தால் உங்கள் விசா வழங்கப்படலாம். இந்த பெயர்ச்சி உயர்கல்விக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள்.
வாழ்க்கை துணையுடன் இணக்கம் நன்றாக இருக்கும். நீண்ட பயணங்களின் போது பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். guru peyarchi 2024 இன் படி உங்கள் வாழ்க்கை துணையின் மூலம் நன்மைகள் கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு குரு அல்லது மாணவருக்கு சேவை செய்யவோ அல்லது உதவவோ ஒரு வாய்ப்பை பெறுவீர்கள். இங்கு அமர்ந்துள்ள குரு உங்கள் ராசியை, அதாவது உங்கள் முதல் வீடு, மூன்றாவது வீடு மற்றும் உங்கள் ஐந்தாவது வீட்டை பார்ப்பார். முதல் வீட்டில் குருவின் அம்சம் இருப்பதால் நீங்கள் மதப்பாதையில் இருப்பீர்கள். நீங்கள் எவ்வளவு தவறாக நினைத்தாலும் உங்கள் புத்தி குழப்பமடையாமல் காப்பாற்றப்படும். ஆனால் குரு உங்களை சரியான பாதையில் வர வற்புறுத்துவார். அதன் காரணமாக நீங்கள் சரியான முடிவுகளை எடுப்பதன் மூலம் வாழ்க்கையில் முன்னேற முடியும். மூன்றாம் வீட்டில் குரு பகவானின் பார்வை உங்களுக்கு சகோதர சகோதரிகளின் மகிழ்ச்சியைத் தரும். உங்கள் குறுகிய அல்லது நீண்ட பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரும் மற்றும் உங்கள் மரியாதையை அதிகரிக்கும். சில பெரிய மற்றும் முக்கியமான நபர்களுடன் தொடர்ச்சியான அஞ்சல் சந்திப்புகள் தொடங்கும். இது உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களைக் கொண்டு வரும். குரு ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் கல்வித்துறையில் நல்ல பலன்களைப் பெறுவீர்கள். உங்கள் மனம் இயல்பாகவே படிப்பில் கவனம் செலுத்தும் மற்றும் உங்கள் செறிவு அதிகரிக்கும். காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும் மற்றும் உங்கள் காதலியுடன் நீங்கள் நெருக்கமாக இருப்பீர்கள். இந்த நேரத்தில் அவர்களுடன் நீண்ட தூர பயணம் செல்லும் வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் அவர்களை மிகுந்த அன்புடன் கையாள்வீர்கள், அவர்கள் அதை விரும்புவார்கள். மே 3 மற்றும் ஜூன் 3க்கு இடையில் குரு அஸ்தங்க நிலையில் இருக்கும்போது அந்த நேரத்தில் நீங்கள் சூரிய கடவுளுக்கு நீராடி பெரியவர்களுக்கு சேவை செய்து மரியாதை செய்ய வேண்டும். இல்லையெனில் உங்கள் வேலை தடைபடும் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையின் குறுக்கீடு அதிகரிக்கும். அக்டோபர் 9 முதல் குரு அதன் வக்ர நிலையில் நுழையும். இது ஆண்டு இறுதி வரை தொடரும். இந்த நிலையில் உங்கள் வேலையைச் செய்ய நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அதிக முயற்சிகளுக்குப் பின்னரே வெற்றிக்கான வாய்ப்புகள் சாத்தியமாகும்.